Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். திரை இசை ஆராய்ச்சியாளர் தியாகராஜன் நம்முடன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
நமஸ்காரம் சார்.
சினிமால தேவா, thenisai thendral deva அவருடைய வருகை எப்படி இருந்துச்சு, எந்த காலம், எப்படி அவருடைய சினிமாக்கள்ல இசையமைப்பு இருந்துச்சு?
திரு தேவா அவர்கள், நான் வந்து ராஜாமுத்தியா செட்டியார் ஸ்கூல் மந்தவெளியில் ஸ்கூல் படித்தேன். தேவா சார் எனக்கு வந்து ஒரு ஆறு வருஷம் சீனியர். சபேஷ் முரளி அவரோட பிரதர்ஸ் தம்பிகள் ரெண்டு பேரும், சபேஷ் என்னோட கிளாஸ்மேட்டு, முரளி எனக்கு ஒரு வருஷம் ஜூனியர். அப்போலேருந்தே எனக்கு நல்ல பழக்கம் உண்டு. நைன்டீன் செவன்ட்டீஸ் பிகினிங் ஆஃப் நைன்டீன் செவன்ட்டீஸ்லேருந்து பழக்கம் உண்டு. அங்கே விசாலாட்சி தோட்டம் அபிராம்புரத்தில் மெட்ராஸில், அங்கே தான் ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டில் அவங்க இருந்தாங்க. அப்போலேருந்தே பழக்கம். இன்ஃபேக்ட் என்னென்னா, அந்த ஜெயராஜன் ஒரு எங்களுக்கு பிடி மாஸ்டர் இருந்தார். அவர் யாருன்னா தாராபுரம் சுந்தரராஜன் பிளேபேக் சிங்கர். இந்த செல்வம் படத்தில் உனக்காகவா நான் எனக்காகவா உன்னை காணவா எனில் இந்த பாட்டெலாம் பாடினவர், நல்ல ஞானஸ்தன் அவர். அவரோட தம்பி தான் மிஸ்டர் ஜெயராஜ் எங்களுக்கு பிடி மாஸ்டர். பிடி பீரியட் முடிஞ்ச உடனே அந்த வேப்பமரத்தடியில் ஏய் தியாகராஜா வாடா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிடுவார். அப்புறம் சபேஷ் முரளியை கூப்பிட்டு அங்கே ரூம்லேருந்து பிடி ரூம்லேருந்து ஹார்மோனியம் டோலக் எடுத்துகிட்டு வான்னு சபேஷ் ஹார்மோனியம் வாசிப்பார், முரளி டோலக் வாசிப்பார், நாங்கள்லாம் பாடுவோம். அப்போது தேவா சார் வீட்டுக்கு நான் போவேன். அப்போ போகும்போது அவரை மாதிரி ஒரு நல்ல ஒரு மனிதரை உலகத்தில் பார்க்கறது ரொம்ப அபூர்வமான விஷயம் தேவா சார். எப்படின்னா, அவர் வீட்டுக்கு ஒரு வாட்டி நான் போகும்போது அந்த ஏரியாவில் இருக்க பசங்க அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வந்தாங்க. தேவா சார் கேட்டார், என்னடா வேலைக்கு போகலையாருன்னு. அவங்களாம் ஒவ்வொருத்தர் ப்ளம்பிங்கு, கார்பென்ட்ரி, பெயிண்டிங்கு இப்படிலாம் வேலை செய்கிறவங்க. இல்லைண்ணே இன்றைக்கி வேலை எதுவும் வரலண்ணே. சரி சாப்பிட்டீங்களாடா? இல்லைண்ணே சாப்பிடலண்ணே, பைசா இல்லைன்னு. ஒய்ஃபை கூப்பிட்டு வீட்டில் மாவு வச்சிருக்கியா? வீட்டில் இருக்குது, அவங்களாம் தோசை செஞ்சு போடு. உடனே அந்த மாதிரி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அவர் மிஸ்டர் தேவா அவர்கள். இன்ஃபேக்ட் அவரும் அவரும் சந்திரபோஸ் சாரும் சேர்ந்து ஃபஸ்ட்டு படம் பண்ணாங்க. மதுரை கீதம்ன்ற படத்துக்கு மியூசிக் பண்ணதுக்கு அவங்க அப்பாயிண்ட் ஆனாங்க. இதுக்கு முன்னாடி போனோம்னா அவங்க மியூசிக் எங்கே ஆரம்பிச்சுன்னா காமேஷ் ராஜாமணின்னு சொல்லிட்டு light music orchestra nineteen sixties எண்டில் வந்து ஆரம்பித்து கொடிகட்டி பறந்தாங்க அவங்க. First light music very successful. Kamesh Rajamani ஆர்கெஸ்ட்ராவில் யார் யார் இருந்தாங்கன்னா சந்திரபோஸ் இருந்தார், தேவா இருந்தார், சிவராஜ் ஆனந்த் ரெண்டு பேர். ஆனந்த் ரிதம் பார்ப்பார், சிவராஜ் கிட்டாரிஸ்ட்டு, திவாகர்னு ஒரு மாஸ்டர் பியானிஸ்ட், அவரோட சன் தான் சிவராஜ், அவர் மியூசிக் டைரக்டர் திவா திவாகர். சிவராஜ் ஆனந்த் இருந்தாங்க யார் காமேஷ் ராஜாமணி டீமில். சந்திரபோஸ் தேவா இருந்தாங்க. ஏவி ரமணன் உமாரமணன் அங்கே பாடிட்டு இருந்தாங்க, அங்கே இருந்தாங்க. சந்திரன் ஒருத்தர் பாடிட்டு இருந்தார், டிஎம்எஸ் வாய்ஸ்லாம் பாடிட்டார். அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு மேலே சந்திரபோஸ் தேவா தனியாக வந்தாங்க, சிவராஜ் ஆனந்த் தனியாக போனாங்க. ஏவி ரமணன் உமாரமணன் ஏவி ரமணன் மியூசியானோன்னு ஆரம்பித்து தனியாக ஆரம்பித்தார். சந்திர சாபரின்னா அவர் தனியாக ஆரம்பித்தார். ஸ்ரீகாந்த், நடிகர் ஸ்ரீகாந்த் மாதிரி அச்சாசலாக இருப்பார், மயிலாப்பூர் சேர்ந்தவர். அவர் இப்போ இல்லை அவர். அந்த மாதிரி அந்த டீம் அந்த அங்கேருந்து தான் எல்லாருமே பிரிஞ்சு போயிட்டு ஆர்கெஸ்ட்ரா இது பண்ணாங்க. அப்போ ஃபஸ்ட்டு கம்போசிங் வந்து மதுரை கீதத்தில் நான் வந்து ஸ்லம் கிளியரன்ஸ் போர்ட் பட்டினப்பாக்கத்தில் ஃபஸ்ட்டு கம்போசிங் நாங்கள் அவங்களோட இருக்கேன். அந்த சப்புன்னு மேரான்னு ஒரு சாங்கு ஹிந்தியில் வர சாங்கு அப்படியே அது தமிழில் அப்படியே யூஸ் பண்ணாங்க. கண்ணு நெங்கே ராது எங்கே தாரரா அது மாதிரி ஒரு டியூன். ஆனால் ஃபஸ்ட்டு படத்துலேயே அவங்க பிரிஞ்சிட்டாங்க. அப்புறம் Chandrabose went on to score for nearly hundred movies. Deva வந்து தூர்தர்ஷனில் ஃப்ளோர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஆல்பம்ஸ்லாம் நிறைய ப்ரைவேட் ஆல்பம்ஸு, டிவோஷன் ஆல்பம்ஸ்லாம் இது. இன்ஃபேக்ட் அந்த திருவேற்காடு நடந்த ஒரு பெரிய விழாவில் தான் அவருக்கு வந்து thenisai thendral பட்டத்தை எம்எஸ்சி கொடுத்தார். கொடுத்துட்டு ஒன்று சொன்னார், இந்த பட்டம் கொடுக்கறதுலாம் இருக்குது, அவருக்கு நிறைய பட்டம் கொடுத்துருக்காங்க, அவருக்கு நல்ல படம் கொடுங்க, அவ்வளோ அற்புதமான ஒரு கம்போசிங் பண்ணுவார் அவர், எல்லா ப்ரொடியூசரும் நான் கேட்குறேன், அவருக்கு நல்ல வாய்ப்பை கொடுங்க, பெரிய மியூசிக் டைரக்டர் அவர் எம்எஸ்சி வாழ்த்தி இது பண்ணார். அப்போது வந்து தேவா சாரை வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் டெம்பிள் டேங்கிட்ட நான் பார்க்கும்போது ஒரு வார்த்தை நான் சொன்ன, பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், உங்கள் பொறுமைக்கும் உங்கள் நல்ல மனசுக்கும் உங்களுக்கு பீரியட் உண்டு சார். அதே மாதிரி அவருக்கு பீரியடே இருந்தது.
ஆமா ஆமா நேரம்.
பேரல ராஜா சாரோட பேரலாக போயிருந்தார். ரொம்ப நம்ம வந்து பெருமைப்படக்கூடிய ஒரு உயர்ந்த மனிதர் தேவா. பாருங்கள், நல்ல ஹிட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. ரஜினிகாந்துக்கெல்லாம் வந்து பாட்ஷெல்லாம் எவ்வளோ பெரிய ஹிட்ஸ் கொடுத்தாரு.
ஆமா.
நல்ல மெலடி மேக்கர், வெரைட்டிஸ் நிறைய தேவா சார் கொடுத்துருக்காரு. ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் இருக்காங்க இந்த உலகத்துலன்னு சொல்லிட்டு. அதுதான்.
இன்னும் சொல்லப்போனால் அந்த ரஜினியுடைய அந்த டைட்டில் super star Rajinikanth, அது அவர் அவர் மேக் பண்ணதானே சார்?
ஆ ஆ super sir. ஆமாம் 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 அவர் மேக் பண்ணது தான் அது. அந்த எல்லா படத்தையும் அது கரெக்டாக அது ஃபஸ்ட்டு இது பண்ணுவாங்க.
எல்லா படங்கள்லையும் அது
அது
அது எப்படி சார் அது பெர்மிஷன் கொடுத்துருவாங்களா சார்? அது அது அந்த அந்த மியூசிக் அது உருவானது அந்த மாதிரி எல்லாம் சம்பவம் தெரியுமா?
அது ஒரு ஜஸ்ட் ஒரு இது தானே சார். இப்போ எம்எஸ்சி சாங்கே எவ்வளோ பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆர்டி பர்மன் ஹிந்தியில் யூஸ் பண்ணியிருக்காரு. முத்துக்குளிக்க வாரிகளா சாங் அப்படியே யூஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் இந்த யாரந்த நிலவு அந்த சாங்கு டிஎம்எஸ் பண்ண பாட்டை ஆர்டி பர்மன் ஃபோன் பண்ணி இதை ஹிந்தியில் நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னு கேட்டவுடனே எம்எஸ்சி ஓகே யூஸ் பண்ணிக்கோப்பா, ஏன்னா எஸ்டி பர்மன் பெரிய இன்ஸ்பிரேஷன் எம்எஸ்விக்கு, குருநாதர் மாதிரி யூஸ் பண்ணிக்கோப்பான்னு அவர் யாதார் ஹி ஹின்னு ஒரு டியூனை கம்போஸ் பண்ணார்.
ஆ.
அதை பேஸ் பண்ணி அதை பண்ணார். இது வந்து ஒரு மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங் போனால் எந்த பிரச்சனையுமே கிடையாது.
தேவா யாருக்கு நிறைய ஒரு ரஜினிகாந்துக்கு ஒரு டைட்டில் சாங் கொடுக்குறங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஸோ அவருடைய மியூசிக் இவங்களுடைய மியூசிக்லேருந்து எப்படி வேறுபட்டு இருந்துச்சு சார்? அந்த பீரியட் எப்படி இருந்துச்சு?
அந்த பீரியட் நல்லா இருந்தது சார். எப்படி வேறுபட்டதுன்னா மெலடி டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் தேவா கொண்டு வந்தார். அதேமாதிரி கானா சாங்கு, கானா சாங்கு சபேஷன் நிறைய பாடியிருக்காரு, கானா சாங் பாடியிருக்காரு.
கானா சாங்ஸ். ஆ. ம்
ஏன்னா அவங்க அவர் சார்ந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஏழை மக்கள் சார்ந்த இடம். அதனால தான் உயர்ந்த மனசோடு இருந்தார், கடைசி வரைக்கும் இருக்கார், இன்னும் இன்னும் இருக்கார்.
ம்
பாட்டாளி மக்களோட உயர்ந்த மனசு அவருக்கு எப்பவும் தேவா சாருக்கு உண்டு.
லாலாக்கு டோர்லக்கி மா கனே கங்கம் அந்த சாங்ஸ் எல்லாம்
எத்தனை சாங் பண்ணியிருக்காரு, கானா சாங்லாம் பண்ணியிருக்காரு.
அந்த வரிகள்லாம் எங்கேருந்து அவர் எடுப்பாருன்னே ஆச்சரியம்.
அதான் அந்த அதான் அந்த அந்த விளிம்பில் இருக்கிற மனிதர்கள் பாடுற பாட்டு கானா சாங் பீச்செல்லாம் பாடுவாங்க. அவரே சொல்லுவார், பீச்சுக்கு போவேன் நான், அங்கே பாடிட்டு இருப்பாங்க.
ம்.
அதான் இன்ஸ்பிரேஷனாக பண்ணி இது பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு composer, great composer Deva sir.
சில படங்களுடைய வெற்றிக்கு இசை தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி தேவாவுடைய இசை சில படங்களை ஒரு பெரிய உச்சத்துக்கு கொண்டு போச்சுன்னா எதுன்னு சொல்லுவாங்க சார்?
Baadshah ஒன்று போருமே,
பாட்ஷா பாட்ஷா
அது ஒன்று. சி ரஜினிகாந்த்ன்ற ஒரு பெரிய ஐகானிக் ஃபிகருக்கு ஒரு மியூசிக்கலாக வந்து இப்போ ஈக்குவலாக பண்ணணுன்னா அதுக்கு எவ்வளோ திறமைகள் போகணும் இல்லையா? சி அது அந்த அக்யூமன் வேணும், நாலேஜ் வேணும். இப்போ for instance my name is Billa வாழ்க்கையெல்லாம் எம்எஸ்சி பண்ணார்.
ம். My name is Billa.
அதில் பா Billa, ஆமாம். அதில் என்னென்னா அது பில்லான்றது வந்து பெரிய ஃபிகர், பெரிய கோடீஸ்வரன், தாதாவாக இருந்திருக்கலாம், எல்லாமே இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு பெரிய சொஃபிஸ்டிகேஷன், பெரிய ரிச்சுன்னு காமிக்கிறதுக்கு அந்த ரிச்னஸ் ஒரு பீஸில் காமிப்பார். நடுவில் ஒரு இன்டர்வியூ மியூசிக்கில் ரா பா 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 பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் பிராஸில் காமிப்பார். டடி டடி டா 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 டடி டடி டா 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 வாம் பா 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 வாம். சி அந்த அந்த கிரே அந்த பெரிய லெவல், பெரிய பணக்காரன், பெரிய தாதானதை அந்த ஜஸ்ட் ஒரு சின்ன மியூசிக்கல் ஸ்ட்ரோக்கில் காமிச்சிருவார்.